Hi friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம தோசை மாவு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீதமான சாதம் இருந்தால் போதும், அதை வச்சே நம்ம செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் காலையில் வடித்த சாதம் மீதமாக இருந்துச்சு, அதை எடுத்துக்கிறேன் நான். 2 கப் அளவு இருக்கும் இது. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் நைஸாக. நான் எடுத்து காட்டுற பார்த்தாவே தெரியும், சீக்கிரம் மஞ்சிரும். இப்போது அதில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ அதுக்குள்ளே அந்த 1/4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம அதுக்கான கட் பண்ணி வச்ச வெங்காயம் இதெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி கருவேப்பிலை கடுகு தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கினது கொஞ்சமாக துருவி வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். இது உங்கள் சாய்ஸ் தான், கேரட் வேணான்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ண வேண்டாம். இப்போது கேரட்டு நல்லா வதங்கியாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டே வாங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். பார்த்திங்கனாவே தெரியும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மாவு எடுத்துக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வதக்கின ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு குழிப்பணியார சட்டி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் விட்டுடலாம். எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இப்போது லைட்டாக எண்ணெய் மேலே ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒன்று ஒன்றா நான் திருப்பிக்கிறேன். ஒரு கையில் பிடிச்சனால என்னால் கரெக்டாக எடுக்க முடியல, நான் திருப்பி விட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சாஃப்டாக ஒரு பணியாரம் ஈஸியாக மீதமான சாதத்தை வச்சு செஞ்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.